Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நம்ம வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க வந்து இதுல நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா எது எடுத்தாலுமே உங்களுக்கு 495 மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்கு. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, 495 தான். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு நல்ல ஒரு ஜரி ஒர்க்கோட, கோல்டன் காப்பர் ஜரி ஒர்க்கோட, ஸ்டோன் ஒர்க்கோடயே வந்திருக்கு. பட் இதுல வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இல்லைங்க. உங்களுக்கு வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க நீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரேட்டும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்குங்க. ரேட் எல்லாமே ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்டி தாங்க, ரேட்டு காட்டி தான் உங்களுக்கு போடுறேன் வீடியோவில். ஸோ அதனால நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு லாவெண்டர் கலரு 495 மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. பாருங்க, இது வந்து உங்களுக்கு வந்து லேவண்டர் வித் வந்து சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்குறக்கே. அவ்வளோ அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். ரேட்டை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தாங்க ரேட்டு. பீச் கலர் வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது லாவெண்டர் கலரு, இதுலயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கலர்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு ஒர்த்து தாங்க. நீங்க கிஃப்ட் பர்பஸ்க்கு யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து தாராளமா கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. டபுள் சைடு பார்டரோடயே கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸும் more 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 than worth. இதெல்லாம் பாருங்களேன், கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட, கான்ட்ராஸ்ட் பார்டரோட. ஸோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் 495க்கு இருக்கு. ஒரே மாதிரி பேட்டர்ன் இல்லை, வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு 845 சாரீஸ் வந்து 495 தான். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல, சாரீ ஃபுல்லாவே வாடாமல்லி கலர்ல பாட்டில் கிரீன் கலர் பிளவுஸோட வருதுங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது கிஃப்ட் பர்பஸ்க்காக நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க. இது வந்து லைட் வந்து பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்காகவும் நீங்களே வந்து லோ பட்ஜெட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ஸ்கை ப்ளூ வித் பிங்க் பார்டரோட வந்திருக்குங்க. இந்த கலர்ஸுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துருக்குறாங்க.
பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எது வேணும்னாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ரேட் போட்டுட்டு இருக்கோங்க. பாருங்க, இந்த ரேட்டுக்கெல்லாம் இது மோர் தென் ஒர்த்து தாங்க இது. இதுவும் பாருங்க 495 தான். இதுவே 3 பீஸா எடுத்துட்டீங்கன்னா 1300ங்க. ஸ்கை ப்ளூ வித் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீன் பிளவுஸோட வந்து வந்திருக்கு. இதுலயே 3 பீஸ் எடுத்துட்டா 1300க்கும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, இதுவுமே உங்களுக்கு 185 ரூபா மிச்சமாகும். 3 பீஸா எடுத்துட்டா 1300க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தாங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க எந்த கலெக்ஷன்ஸா இருந்தாலுமே. பாருங்க, பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸும் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்துன்னே நான் சொல்லுவேன். பார்த்துட்டு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 495. அவ்வளோ அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. பாருங்க, அழகான கலெக்ஷன்ஸ் இது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 495 மட்டும்தான். டபுள் சைடு பார்டரோட சாண்டில் கலர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 3 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா 1300க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இதுவுமே உங்களுக்கு வந்து 495 தான். பெப்சி ப்ளூ வித் உங்களுக்கு வந்து டபுள் சைடு பார்டரோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு Pepsi blue with double side sandal பார்டரோட வருதுங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து ரீசனபிளா இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டைரக்டா கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilks வாங்க. 495. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லயே வந்து டிசைன்ஸ் கொடுத்த மாதிரி ஆலியா மானசா சாரி பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா வருது உங்களுக்கு. இந்த பார்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எடுப்பா இருக்கு. இதுதாங்க அதோட பிளவுஸ். 495 இருந்தாலுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடயே கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே.
ரேட் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடைச்சு கொடுக்குறாங்க. இதெல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நேவி ப்ளூ வித் மெரூன் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது 845 saree 495. இதுலயே வந்து 3 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா 1300க்குமே கொடுக்குறாங்க. விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். இதுவும் பாருங்க, 1300 3 பீஸ் எடுத்துட்டா. சிங்கிள் சாரி எடுத்துட்டா 495. 495க்கு ஆர்ட் சில்க்கு, குபேரா பட்டு, காப்பர் ஜரி இருக்கிற மாதிரி சாரி, அந்த மாதிரி இந்த வீடியோலயே 2-3 கலெக்ஷன்ஸ் வந்து கலந்து காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன் மாதிரி பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரியான புதுசா கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த lavender colour, navy blue colour இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. 845 சாரி எல்லாம் 495, 3 பீஸ் எடுத்துட்டா 1300. இந்த மாதிரி நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரே ரேக்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாங்க. இந்த பீச் கலர் எல்லாம் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாத்தீங்களா? ஆன்லைன்ல எல்லாம் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரெண்டிங்கா கிடைக்கிறது கஷ்டம். பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போடுங்க அப்படின்ட்டு. அதெல்லாமே தொடர்ந்து நம்ம வந்து போடுறோங்க. கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ட்டி வேர் சாரியே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திக்கா டிரான்ஸ்பரண்டா இல்லாத மாதிரி போட சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போடுறோம். ஸோ தொடர்ந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ.